மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
ச்சே ச்சே, எங்க தான் போனாலோ? காலனையா, இவர்கிட்ட மட்டும் நம்ம இப்போ உண்மையை சொன்னோம், கௌரிய நரபலி கொடுக்க முடியாம போயிடும். அது மட்டும் இல்ல, காலன் ஐயா அன்னைக்கே சொன்னாரு, உன் வீட்டுல துர்காவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு. சரி, சமாளிப்போம். ம்
ஏதோ தப்பா நடந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. இந்த ஆறு நாளா எந்த ஒரு சக்தியும் இந்த கௌரிக்கு உதவி செய்யல. ஆனா இன்னைக்கு என்னடானா, அந்த கௌரிய நான் கட்டி போட்டிருந்த மந்திர கட்டுல இருந்து ஒவ்வொன்னா செயல் எழுந்துட்டு வருது. அங்க ஆவுடையப்பன் வீட்டுல ஏதோ தப்பா நடந்துட்டு இருக்கு. கமண்டலக்காளிக்கு பலி கொடுக்கிற ஆறாவது நாள் இன்னைக்கு. அது நல்லா தெரிஞ்சும் ஏன் அந்த ஆவுடையப்பன் போனை எடுக்க மாட்டேங்கிறான்? அந்த வீட்டை விட்டு துர்கா வெளியேறி இருக்கணும். இல்ல அந்த வீட்டுல ஏதாவது உயர் பலி விழுந்திருக்கணும். ஹலோ, ஏன் என் போனை எடுக்கல?
ஐயா, அது காட்டன் மில்லில் இருந்ததுனால உங்க போனை வந்ததை கவனிக்கலைங்க ஐயா. இப்பதான் உங்களை கூப்பிடலான்னு போனை எடுத்தேன். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்களே என்ன கூப்பிட்டுட்டீங்க.
உன் பேச்சுல பதட்டம் தெரியுது.
ஐயா, நான் இப்ப கார்ல போயிட்டு இருக்கேன், அதனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஆவுடை, இந்த ஆறு நாளும் கௌரிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா கௌரிக்கு ஏதோ ஒரு சக்தி உடந்தையா இருக்கு. ஆவுடை, என்ன நடந்துட்டு இருக்காங்க? உன் வீட்டுல ஏதோ தப்பா நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிற ஆவுடை. கமண்டல காளிக்கு பலி கொடுக்கிற நேரம் இது. பூஜை தடப்பட்டு இருக்கு. என் பூஜையில யாரோ குறுக்கிறாங்க. என்னமோ தப்பு நடக்குது. துர்கா இப்போ உன் வீட்டுல இருக்காளா?
ஆவுடை, துர்கா உன் வீட்டுல இருக்காளா?
ஆ வீட்டில் தான் இருக்கா. நான் இப்ப வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். நான் வேணா வீட்டுக்கு போய் வீடியோ கால் பண்ணட்டுமா?
ஆவுடை பேச்சுல எந்த ஒரு பதட்டமும் தெரியல. அப்ப துர்கா வீட்டுல தான் இருக்கா.
ஐயா
சரி ஆவுடை, நான் பூஜையை ஆரம்பிக்கிறேன். ஒரு சில தடைகள் வந்துச்சு, அந்த சந்தேகத்துல தான் நான் இப்போ உனக்கு போன் போட்டேன். சரி, சீக்கிரம் இங்க வந்து சேருங்க. வை போன.
சரிங்க. ஏய், எங்கடா போயிருப்பாவ? ஏய், வேகமா ஓட்டுறா.
இந்த உலகத்துல எனக்கு சொந்தம்னு இருக்கிறது என் துர்காவும் அந்த மாசாணி அம்மாவும் மட்டும்தான். ஆபத்து நேரத்துல என்னை காப்பாற்ற வேண்டிய ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் இங்க வரல. துர்கா சாதாரண மனுஷி. இந்த காலனோட சூழ்ச்சி அவளுக்கு தெரியாது. அதனால அவளால வர முடியல. ஆனா அண்ட சராசரத்தையே ஆளக்கூடிய அந்த ஆதி பராசக்தியும் அங்காள பரமேஸ்வரியும் நான் கையெடுத்து கும்பிடுற என் மாசாணி அம்மாவும் ஏன் என்ன இந்த மந்திரக்கட்டுல இருந்து காப்பாத்த வரல? இந்த காலன் என்ன கொடுமைப்படுத்தினது கூட எனக்கு வலிக்கல. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னமும் மௌனமா இருக்கிற என்னோட மாசாணி அம்மாவை நினைச்சா மட்டும்தான் எனக்கு ரொம்ப வலிக்குது. இதுக்கப்புறமும் எந்த சக்தியும் என்னை வந்து காப்பாத்த போறதா எனக்கு நம்பிக்கை இல்லை. இத்தனை நாளும் இந்த உயிரை நான் யாருக்கு காணிக்கையா கொடுக்கணும்னு நினைச்சேனோ அந்த அகிலாண்டேஸ்வரியே அவளே இப்ப நடக்கிற இந்த நாடகத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. இனிமே என்னோட தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்க போகுது.
ருத்ர தேவதை உக்ரம் கொண்டு உன்னை சுத்தி சுத்தி வருதே. சத்திய தேவதை சூறாவளியாய் வெகுண்டெழுந்து வருதே. மூர்க்க அரக்கனை வெற்றி கொள்ள கடும் கோபம் கொண்டு வருதே. அதன் அக்கினி பார்வையில் அத்தனையும் தீ பற்றி கொள்ள வருதே. ரத்த பந்தத்தை கட்டி காக்க சினம் கக்கி கொண்டு வருதே. இன்று போர்க்குணம் கொண்டவன் புறப்பட எதிர்படும் யாவும் உடைபடுமே. இவள் முற்றிய புயலுக்குள் பற்றிய நெருப்பாய் வீசிடும் எரிமலையே. அக்கிரமம் கொண்டவன் அவருக்கு வரும் வக்கரகாளி உருவே.
என்னை காப்பாத்ததான் நீங்க யாரும் வரல. ஆனா இப்ப நான் உங்ககிட்ட கேக்குறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த மந்திரக்கட்டுல இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனா ஒண்ணு கூட நடக்கல. நான் இப்ப வரைக்கும் சாக போறத நினைச்சு கொஞ்சம் கூட வருத்தப்படல. ஆனா என் மரணம் அர்த்தமுள்ளதா இருக்கணும். இந்த தீய சக்தியோட நரபலிக்கு நான் பலி ஆயிடக்கூடாது. நான் இந்த காலனோட கெட்ட சக்திக்கு இரையாகணும்னா ஒருபோதும் நான் சம்மதிக்க மாட்டேன். இதே மந்திரக்கட்டுல என் மனசு முழுக்க என் மாசாணி அம்மனையும் என் துர்காவையும் நினைச்சிட்டு என் விதியை நானே முடிவு பண்ணிக்கிறேன்.
துர்கா, என்னம்மா இங்க நிக்கிற?
மாமா,
உனக்கு என்னாச்சு? நீ எங்கம்மா போற?
மாமா,
ஐயோ, என்ன இது? தலையில எல்லாம் அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. தலைய காட்டு. என்னம்மா நீ எப்படிமா ஆச்சு? நீ எதுக்குமா இங்க வந்த?
மாமா, எனக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியல மாமா. நான் எப்படி இங்க வந்தேன்னு இப்ப வரைக்கும் எனக்கு புரியல. என்னை சுத்தி என்னென்னமோ நடக்குது. நான் நானாவே இல்ல மாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படாத, நீ எதுக்கும் பயப்படாத. ஒண்ணும் இல்லடா. அது வந்து நம்ம குடும்பத்துக்கு ஏதோ ஒரு கண் திருஷ்டி பட்டிருக்கு போல இருக்கு, அதான் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பார், நீ எதை பத்தி யோசிக்காத. தலையில வேற ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. நீ வா, முதல்ல போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கலாம் வா.
ஐயோ மாமா, கயிறு கீழே விழுந்துருச்சு, அதை நான் எடுத்துட்டு வரேன்.
துர்கா, அது கிடக்குது, நீ வாமா. இந்த பார், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். உன்னோட தலையில அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. கீழே கிடக்கிற கயிறை விட இந்த பார், எனக்கு என் மருமகளோட ஹெல்த் தான் முக்கியம். நீ எதை பத்தியும் யோசிக்காத. மாமா நான் இருக்கேன்ல, வா வா போல.
மாமா, இல்ல மாமா, அது கயிறு.
முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா. அடா, அந்த கயிறு கிடக்குது, வாமா வா, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா. வண்டியில ஏறு, வா, உட்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு வண்டி விடு.
ஏற்கனவே நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதுல இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் அழுது அழுது நம்மளை புதுசா ஒரு பிரச்சனை மாட்டி விட பாக்குறா. ஏதாவது சொல்லி முதல்ல இவளை சமாதானப்படுத்தணும். இல்ல இவளாலேயே நம்ம அப்பா கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் மாட்டிப்போம். இவளுக்கு உண்மை தெரிஞ்சதையே நம்மளால சமாளிக்க முடியல. இதுல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா எப்படி சமாளிக்கிறது? முதல்ல இவளை சமாளிப்போம். சத்யா, இங்க பார் சத்யா, நான் திரும்பவும் சொல்றேன், இந்த விஷயத்தை இதோட விட்டுரு. நான் என் மனசளவுல இந்த செகண்ட் வரைக்கும் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ ஒரு இடத்துல நம்மள அறியாம தப்பு பண்ணுவோம்ல, அந்த மாதிரிதான் நானும் தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ.
எப்படி அர்ஜுன் இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு உங்களால நிம்மதியா கூலா இருக்க முடியுது? பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அத தப்புன்னு கூட ரியலைஸ் பண்ணாம எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்க செஞ்ச காரியத்தை நியாயப்படுத்த பாக்குறீங்கல்ல? நீங்க செஞ்ச காரியத்தை நினைச்சு பார்த்தாலே என் உடம்பெல்லாம் கூசுது அர்ஜுன்.
சத்யா, இங்க பார் சத்யா, என் மனசாட்சியை தொட்டு நான் நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். சத்யா, இங்க பாரு, இனிமே ப்ராமிஸா நான் அந்த பொண்ணை பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு. உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி இனிமே எந்த ஒரு காரியத்தையும் நான் பண்ண மாட்டேன். நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இந்த எட்டு வருஷத்துல என்னைக்காச்சும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிருப்பனா? இல்ல கை நீட்டி அடிச்சிருப்பனா? இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்ல. எவ்வளோ பேர் என்னென்னமோ பேசுனாங்க. இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு கேட்டு எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. என்னைக்காச்சும் இதை நான் உங்ககிட்ட கேட்டிருக்கனா? அம்மா ஏதாவது சொன்னா கூட நான் உன்னை விட்டு கொடுத்துருப்பேனா? சொல்லு சத்யா, சொல்லு. சாரி சத்யா, உன்னோட சந்தோஷத்துக்காக தான் நான் இருக்கேன். உனக்கு பிடிக்காத எதையும் இனிமே நான் செய்யவே மாட்டேன். இதோ உன் கண்ணு முன்னாடியே என் போன்ல இருந்து அந்த பொண்ணோட நம்பரை டெலீட் பண்றேன் பாரு. இத பாரு, போதுமா? ஆனா நீ என் பழைய சத்யாவா என் கூடவே இருக்கணும். இருப்பியா?
இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சோம், அந்த வாய்ப்பை நாம நழுவ விட்டோங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த அம்மனோட கயிறு எப்படி அந்த கௌரி கைக்கு வந்துடுச்சு, அதனால அவ தப்பிச்சிட்டா.
இப்ப நான் என்ன பண்ணணும் ஐயா?
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம். நடந்து முடிஞ்சதுக்கு வருத்தப்படுறத விட்டுட்டு இனிமே நடக்க போறத பத்தி பார்ப்போம். எல்லாத்துக்கும் ஒரு மாற்று வழி இருக்கு. இனி நாம அந்த வழியில போவோம்.
மாற்று வழி என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க ஐயா.
சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. கௌரிய மந்திர கட்டால கட்டி போட்ட அந்த ஆறு நாள்ல அம்மன் அருள் பெற்ற அந்த சக்தியை இழந்துட்டா. இப்ப நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி அந்த கௌரி அந்த அம்மன் அருள் பெற்ற குழந்தை இல்ல, இப்ப சாதாரண குழந்தைதான்.
இனிமே கௌரிக்கு அம்மனோட சக்தி கிடைக்காதா?
அதுக்கு கௌரி கழுகு மலைக்கு போகணும்.
கழுகு மலையா?
அந்த அங்காள பரமேஸ்வரி அருள் அந்த கௌரிக்கு மறுபடியும் முழுசா கிடைக்கணும்னா அந்த கௌரி கழுகு மலைக்கு போனா தான் கிடைக்கும்.
அப்படி அந்த கழுகு மலையில என்னங்கய்யா இருக்கு?
கரந்த மலை, நொச்சி மலை, ஒளிங்க மலை, காப்பு மலை, இந்த நாலு மலைகளோட பாதுகாப்புக்கு நடுவுல தேவர்களும் அசுரர்களும் கடவுள்களும் முனிவர்களும் ஏதோ ஒரு சாபத்தினால அவங்க சக்தி இழந்துட்டாங்கன்னா அத மறுபடியும் முழு வீரியத்தோட திருப்பி தரக்கூடியது பவளமாலை. இந்த நாலு மலைகளின் பாதுகாப்புக்கு நடுவுல இருக்கிறது தான் கழுகு மலை. ஒருவேளை அந்த கௌரி கழுகு மலைக்கு போனா அவ இழந்த சக்தி அத்தனையும் மறுபடியும் அடைஞ்சிடுவான்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்கய்யா. ஆனா நீங்க சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் ஒரு தண்ட கருமாந்திரம் பிடிச்ச பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம். இம்சைக்கு இன்னொரு இம்சை இலவச இணைப்பா அந்த குட்டி பிசாசு கௌரியும் கூட வந்துருச்சுன்னா அதுங்க ரெண்டத்தையும் வீட்டுல வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்றது?
உன் கேள்வி ரொம்ப நியாயமானதுதான். ஆனா நாம நினைச்சதை அடையறதுக்கு துருப்புச்சீட்டு அந்த ரெண்டு பேர் மட்டும்தான்.
சரிங்கய்யா, இப்ப நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்கய்யா.
அந்த கௌரி கழுகு மலைக்கு போகவே கூடாது. அவளுக்கு தொடர்ந்து பிரச்சனையும் சிக்கலையும் கொடுத்துட்டே இருக்கணும். ஆனா நேரடியா கௌரிக்கு பிரச்சனைய கொடுக்க முடியாது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லா துன்பத்தையும் எல்லா பிரச்சனைகளையும் அந்த துர்காவுக்கு கொடுங்க. அந்த துர்காவை அடிச்சா கௌரிக்கு வலிக்கும்னு எல்லாருக்கும் தெரியணும். அதனால நான் நிறுத்த சொல்ற வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கொடுமைகளையும் எல்லா சிக்கல்களையும் அந்த துர்காவுக்கு கொடுங்க. இனிமே அந்த துர்காவை பாக்குறது தான் கௌரியோட வேலையா இருக்கணும். கௌரி இனி எப்பவும் கழுகு மலைக்கு போய் பவள மாலையை எடுக்க கூடாது. நான் சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்கய்யா, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, நான் இப்போ ஒரு முக்கியமான பூஜைக்கு தயாராகணும். நீங்க கிளம்புங்க.
ம், வரங்கய்யா.
ம்.